யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். கடந்த 100 கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நீங்கள் எமக்கு வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். இன்று நாங்கள் 101வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எமது தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளிலே இருந்து 10 கேள்விகளும், பொதுவாக நீங்கள் விடைகள் தேடி கண்டுபிடிக்க வேண்டிய 2 கேள்விகளுமாக மொத்தம் 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்படுகின்றது. எமது யாழ் மறையலை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படுகின்ற நிகழ்ச்சிகளை, குறிப்பாக செய்தி அறிக்கையை நீங்கள் கவனமாக பார்ப்பதனூடாக இந்த கேள்விகளுக்கான விடைகளை எழுத முடியும். எனவே தவக்காலம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. பல தவக்கால பக்தி முயற்சிகள் ஒளிபரப்பப்படுகின்றது. இவற்றை நீங்கள் பார்த்து கேட்டு உங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்த உங்களை அன்போடு அழைத்து நிற்கின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 99ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 15/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கூட்டொருங்கியக்க திருஅவை யாழ் மறைமாவட்ட கருத்தமர்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி. இரண்டாவது கேள்வி, 15/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கூட்டொருங்கியக்க திருஅவை யாழ் மறைமாவட்ட கருத்தமர்வில் எத்தனை பேர் கலந்து கொண்டனர் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 450க்கும் அதிகமானவர்கள். 450க்கும் அதிகமானவர்கள். மூன்றாவது கேள்வி, 15/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டு எத்தனையாம் ஆண்டை நினைவு கூறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை 175ஆம் ஆண்டு. 175ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, 15/2/2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பண்டத்தரிப்பு பங்கின் மேய்ப்பு பணி பேரவை அங்கத்தவர்களுக்கான சிறப்பு கருத்தமர்வை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம். யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை ஜெபரட்னம்.
ஐந்தாவது கேள்வி, 15.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட CATHOLIC மருத்துவர் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட இலவச மருத்துவ முகாம் எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை நாச்சிக்குடா அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலை. நாச்சிக்குடா அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலை. ஆறாவது கேள்வி, 15.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் மறைமாவட்ட மறைக்கல்வி நிலையத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள மறையாசிரியர் வதிவிட பயிற்சியில் எத்தனை மறையாசிரியர்கள் கலந்து கொண்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 24 மறையாசிரியர்கள். 24 மறையாசிரியர்கள். ஏழாவது கேள்வி, 15.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் நற்கருணை பணியாளர்களுக்கான பணி பொறுப்பு வழங்கும் நிகழ்வு எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை குருநகர் புனித யாகப்பர் ஆலயம். குருநகர் புனித யாகப்பர் ஆலயம். எட்டாவது கேள்வி, 15.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அண்மையில் யாழ் மறைமாவட்ட ஆயரை சந்தித்த உலக அமைதி உச்சி மாநாட்டின் இலங்கை ஒருங்கிணைப்பாளர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை திரு மேர்ச்சன்ட். திரு மேர்ச்சன்ட். ஒன்பதாவது கேள்வி, 15.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் திருமறை கலாமன்ற அழகியல் கல்லூரி பரிசளிப்பு விழாவில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை யாழ் பல்கலைக்கழக கலைப்பேடாதிபதி பேராசிரியர் திரு ரகுராம். யாழ் பல்கலைக்கழக கலைப்பேடாதிபதி பேராசிரியர் திரு ரகுராம். பத்தாவது கேள்வி, 15.02.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் குருநகர் புனித ஜோசப் வாஸ் இளையோர் மன்ற கலை விழா எங்கு நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை குருநகர் கலையரங்கு. குருநகர் கலையரங்கு. 11வது கேள்வி, திருத்தூதர் பணிகள் நூலின் ஆசிரியர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித லூக்கா. புனித லூக்கா. 12வது கேள்வி, புதிய ஏற்பாடு முதலில் எந்த மொழியில் எழுதப்பட்டது? இதற்குரிய சரியான விடை கிரேக்கம். கிரேக்கம். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான விடைகள் உங்களுக்கு அறியத் தரப்பட்டிருக்கின்றது. இந்த போட்டியிலே வெற்றி பெற்ற போட்டியாளரை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். எஸ் தினேஷ், நல்லூர் புனித ஆசீர்வாதப்பர் பங்கு. எஸ் தினேஷ், நல்லூர் புனித ஆசீர்வாதப்பர் பங்கு. யோவன்னா ஏரோன், ஜூலனூர் புனித ஹென்றியரசர் ஆலயம்.
ஜோவன்னா ஏரோன், யூலனூர் புனித ஹென்றி அரசர் ஆலயம். இந்த இரண்டு வெற்றியாளர்களையும் அன்போடும் மகிழ்வோடும் வாழ்த்தி நிற்கின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறியத் தருகின்றோம். 074 1626 719, 074 1626 719. தொடர்ந்து கேள்வி பதில் 101ற்கான வினாக்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித ஹென்றியரசர் கல்லூரியில் நடைபெற்ற புத்தக அரங்க விழாவின் தலைப்பு என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மெலிஞ்சிமுனை கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் முன்னெடுக்கப்பட்ட இளையோருக்கான சிறப்பு கருத்தமர்வை நெறிப்படுத்தியவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழாயரை சந்தித்த சலேசியன் துறவற சபை முதல்வி யார் என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் அமரர் திரு சாந்தன் அவர்களின் நினைவாக அமைக்கப்பட்ட நினைவாலயத்தின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. ஐந்தாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிளிநொச்சி கோணாவில் புனித செபஸ்டியார் ஆலயத்தின் அடிக்கல்லை நாட்டி வைத்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆறாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பண்டத்தரிப்பு சில்லாலை மறையாசிரியர்களுக்கான மறைக்கல்வி பாடத்திட்ட கருத்தமர்வு எங்கே நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் வட்டக்கச்சி பங்கு மறைக்கல்வி மாணவர்கள் மற்றும் மறையாசிரியர்களை இணைத்து முன்னெடுக்கப்பட்ட கள அனுபவ சுற்றுலாவில் எத்தனை மாணவர்கள் பங்கு பற்றினர் என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மரியன்னை பேராலய இளைஞர் உருவாக்கல் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்ட இரத்த தான முகாமில் எத்தனை குருதி கொடையாளர்கள் இரத்த தானம் வழங்கினர் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, 1.3.2025 ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் திருக்குடும்ப கன்னியர் மடம் தேசிய பாடசாலையின் இல்ல மெய்வல்லுநர் திறனாய்வு போட்டியில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, 4.3.2025 ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை செல்வரட்னம் அவர்களின் தவக்காலம் அருளின் காலம் நிகழ்வில் திருவழிபாட்டு ஆண்டின் இருவரும் சக்கரங்களும் எவை என்று தெரிவிக்கப்பட்டது.
11வது கேள்வி, திரு அவையில் தவக்கால அனுஷ்டிப்பு எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? 12வது கேள்வி, தவக்கால பக்தி முயற்சிகள் மூன்றும் அவை. மொத்தமாக 12 கேள்விகளும் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் அனுப்பி வைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை நினைவூட்டுகின்றோம். 074 1626719. அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் மகிழ்வோடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.